தாய்பால் தினம் world breast feeding week ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரை உலகளாவிய அளவில் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தின் நோக்கம் தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்குவிக்கவும், அதன் முக்கியத்துவத்தை பரப்பவும், மற்றும் இதற்கான ஆதரவை அதிகரிக்கவும் உள்ளது. தாய்ப்பால் தினத்தின் வரலாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு இல் ஆரம்பமாகிறது. அதாண்டு உலக சுகாதார அமைப்பு W H O மற்றும் ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் நிதியம் யூனிசெஃப் இணைந்து இன்னோசெந்தி டிக்ளரேஷன் எனும் ஆவணத்தை உருவாக்கின. இது தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்குவிக்கும் நோக்கில் பல சிபாரிசுகளை வழங்கியது. இச்சிபாரிசுகள் முறைப்படுத்தப்பட்டு, தாய்ப்பால் கொடுப்பது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது என்பதையும், தாயாருக்கும் நன்மை பயக்கும் என்பதையும் வலியுறுத்தின. இந்த முயற்சியை தொடர்ந்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று இல் World Alliance for Breastfeeding Action W A B E என்ற அமைப்பு தாய்ப்பால் கொடுப்பதை ஊக்குவிக்கும் நோக்கில் நிறுவப்பட்டது. W A B E, W H O மற்றும் யூனிசெஃப் ஆகிய அமைப்புகளுடன் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு இல் முதல் தாய்ப்பால் தினத்தை கொண்டாட ஆரம்பித்தது. இந்த தினம் தாய்ப்பால் கொடுப்பதின் நன்மைகள், அவசியம் மற்றும் சமூக ஆதரவை அதிகரிக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. தாய்ப்பால் தினம் எதனை மட்டுமே நோக்கமல்ல, இது தாய்ப்பால் கொடுப்பதின் நன்மைகளை வலியுறுத்தும் பணியை விரிவாக்குகிறது. தாய்ப்பால் குழந்தைகளின் முதல் ஆறு மாதங்களுக்கு முழுமையான ஊட்டச்சத்து அளிக்கின்றது. இது குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி, எலுமிச்சை, மலச்சிக்கல் போன்ற நோய்களை தடுக்கும். மேலும், தாய்ப்பால் கொடுப்பது தாயின் ஆரோக்கியத்துக்கும் நன்மை அளிக்கின்றது. தாய்ப்பால் கொடுப்பது தாயின் சுவாச அழுத்தத்தை குறைத்து, மார்பக புற்றுநோய் மற்றும் முட்டைப்பை புற்றுநோய் அபாயத்தை குறைக்கின்றது. தாய்ப்பால் தினத்தின் போது உலகம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகள், செயல்முறைகள் மற்றும் பட்டறைகள் நடத்தப்படுகின்றன. இந்த நிகழ்வுகளில் மருத்துவர்கள், தாய் மற்றும் குழந்தைகள் நல ஆர்வலர்கள் மற்றும் பொது மக்களும் பங்கு பெறுகின்றனர்.
தாய்ப்பால் கொடுப்பது தொடர்பான புதிய ஆராய்ச்சிகள், பழமையான மரபுகள் மற்றும் மேம்பட்ட நடைமுறைகள் குறித்து இந்நிகழ்வுகள் வழியாக பகிரப்பட்டு வருகின்றன. இந்த தினம் மூலம் தாய்ப்பால் கொடுப்பது ஒரு சக்தி வாய்ந்த செயல் என்பதை உணர்த்தி, அதை முன்னேற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தாய்ப்பால் தினத்தின் பிரசாரத்தால் பல தாய்மார்களின் வாழ்க்கை முறை மாற்றப்பட்டு, பல குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரும் சூழல் உருவாகியுள்ளது. தாய்ப்பால் தினம் உலகளவில் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாக திகழ்கின்றது. இது தாய்மார்களுக்கு தாய்ப்பால் கொடுப்பதின் முக்கியத்துவத்தை உணர்த்தி, அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்றது. நன்றி, வணக்கம்.